ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா சிட்டி ட்ரேடர்ஸ்னு சொல்லிட்டு நம்ம நவதானிய வகையில் உள்ள எல்லா பொருட்களும் இங்கே கிடைக்கும். அதை உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு தான் வந்திருக்கேன். இந்த கடை எங்கே இருக்குன்னா கோட்டா ஜங்ஷன்லேருந்து செட்டிக்குளத்துக்கு போகிற வழியில இடது பக்கத்தில் அந்த கடை இருக்குது. இந்த கடைக்கு நேர் ஆப்போசிட்ல டி ஷேக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு 30 ரூபாய் ஜூஸ் கடை இருக்குது. சரியா, வாங்க என்னென்ன வகையெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். இந்த நவதானிய இதில் உள்ள ஒவ்வொரு இதுவும் தனித்தனியாக உள்ள தோசை மாவும் இருக்குது. தோசை மாவு மிக்ஸு, அப்புறமா அதில் உள்ள ஸ்வீட் வகை மேலே இருக்கிறதுல அங்கே பாருங்க, வில்வ இலை பொடி, ஆடத்தொட பொடி, ஆவாரம்பு பொடி, தூதுவளை பொடி, வல்லாரை பொடி, இப்படி நிறைய வகையான பொடி வகைகள் இருக்குது. அப்புறமா சிறுதானியத்தில் செய்யக்கூடிய பிஸ்கட் வகைகள் இப்போ பார்த்தீங்களா, குதிரைவாளியில் செய்கிற பிஸ்கட் வகை, வரகுல செய்கிறது, சாமை, அப்படி பிஸ்கட் வகைகள் இதெல்லாம் வெளியில் யாருக்கெல்லாம் எங்கெல்லாம் கிடைக்கும்னு தெரியாது. அதனால தான் நான் அந்த வீடியோ போட்டேன். கண்டிப்பாக அந்த கடைக்கு நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க. ஒருவேளை வெளியூரில் இருக்கிறவங்க யாராச்சும் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு பொருள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நான் வந்து டிஸ்பிளேல இவங்களோட கான்டாக்ட் நம்பர் தரேன். நீங்கள் ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணீங்கன்னா அவங்க கொரியர் கூட உங்களுக்கு போட்டு தருவாங்க. அப்புறமா அங்கே பாருங்க, தேன். எனக்கே நிறைய விஷயங்கள் தெரியல இதெல்லாம் என்னதுன்னு. இது இந்த வால்நட் ஃபுல்லாகவே நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே எல்லா வகையான உள்ளதும் அப்படியே பேக்கெட்டில் இருக்குது. எல்லாம் சேர்ந்து கலப்பில். அப்புறமா இது பாருங்க, அப்படியே கல்லெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சிடாதுங்க. நானும் கல்லுன்னு தான் நினச்சேன். கல் டைப்ல இருக்கிற முட்டாய் தான் சின்ன பிள்ளைங்களுக்கு. அப்புறமா ஒரிஜினல் பேரிச்சம்பழம் இங்கே கிடைக்கும். ரோஸ் வாட்டர்லாம் இருக்குது. சுக்கு கருப்பட்டி இருக்குது. இங்கே பாருங்க, பனை ஓலையிலே அழகாக வச்சு செஞ்சு வச்சுருக்காங்க சுக்கு கருப்பட்டி. அப்புறமா இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த நவதானிய வகைகள்லாம் உள்ளது முழுசாட்டு உள்ளது. பார்த்தீங்களா, ஃபுல்லாக இருக்குது. நம்மளுக்கு அப்படி பொடியாட்டு வேண்டாம்னா முழுசாட்டு தான் வேணும் அப்படின்னா முழுசாகவும் வாங்கிக்கலாம். அப்புறமா இங்கே பாருங்க, நவதானிய வகைகளில் நூடுல்ஸ். நிறைய பேருக்கு சும்மா தோசை எல்லாம் சாப்பிட பிடிக்காது, கஞ்சி வச்சு குடிக்க பிடிக்காது, நூடுல்ஸ் தான் பிடிக்கும் அப்படின்னா நூடுல்ஸ் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்லா வகையிலும் இருக்குது பார்த்துக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்க. வெளியூரில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கடையை கான்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி ஒவ்வொன்று ஒன்று ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, அண்டி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா, பேரிச்சம்பழம். அப்புறம் இங்கே பாருங்க, செம்பருத்தி டீ எல்லாம் இருக்குது, ஆவாரம்பூ டீ. வெயிட் லாஸ்க்கு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் நிறைய பேர் எது நினைப்போம். ஏன்னா நானுமே நினச்சிட்டு தான் இருக்கிறேன், இப்படி பலூன் மாதிரி ஊற்றிட்டே அப்புறம் கண்டிப்பாக வெயிட் லாஸ்க்கு என்ன வகை வழின்னு. அதுக்கு நிறைய பொருட்கள் இங்கே இருக்குது. உங்களுக்கு தெரியலைன்னா கடையில் வந்து கேளுங்க, இதில் ஏதாவது வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டு அவங்க உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. அப்புறமா இங்கே பாருங்க, 90s கிட்ஸுக்கு ஃபேவரட்டான மிட்டாய் வகைகள் பார்த்தீங்களா. நம்ம எல்லாம் 90s கிட்ஸ்ல பாருங்க, இந்த கரக்கு மிட்டாயெல்லாம் இருக்கு. அப்புறமா இதெல்லாம் இந்த வேளாங்கண்ணி கோயிலுக்கு போகும்போது இந்த பொரி கூட போட்டு தருவாங்கல்ல, ஒரு வெள்ளை கலர் மிட்டாய் அது. அப்புறமா இது இந்த பாப்பின்ஸ் மிட்டாய், அப்படி நிறைய டைப்ல இருக்கு. இங்க பாருங்க, ஜெம்ஸ் மிட்டாய். இது ஒரு பாக்கெட்னா 40 ரூபா. இந்த டப்பாலாம் ஒன்று ஒன்று 20 20 ரூபா. அப்புறம் இங்க பாருங்க, ரொம்ப முக்கியமானது ஜாம் மிட்டாயெல்லாம் இருக்கு பாருங்க. அப்புறமா இங்க பாருங்க, கருப்பு கலர் உலர் திராட்சை எல்லாம் இருக்கு.
இது அத்திப்பழம். அப்புறமா இதுக்கு பேர் என்னன்னு மறந்து போச்சு. ட்ரைடு ஆப்பிள் ஆப்ரிகாட் அப்படி சொல்லி அதில் போட்டிருக்கு. நமக்கு இங்கிலீஷ் எல்லாம் வராது பார்த்தீங்களா? ஏதோ ஒன்று. இதுவும் உடம்புக்கு ரொம்ப சத்தான ஒரு பழம் தான். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இதெல்லாம் நமக்கு எங்க கிடைக்கும் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகத்திலே இருக்கும். கண்டிப்பா இந்த கடையில வந்து விசிட் பண்ணி பாருங்க. இங்க பாருங்க, இது என்னதுன்னு ஸ்ட்ராபெரி மாதிரியே இருக்கு பாருங்க. இது வந்து ஸ்ட்ராபெரி மிட்டாய் இல்லையா? நான் கூட ஸ்ட்ராபெரி ஷேப்ல இருக்க மிட்டாய்ன்னு நினைச்சேன். ஆனா இது வந்து ட்ரை ஸ்ட்ராபெரியா, ஸ்ட்ராபெரியை உலர வச்சு வச்சிருக்காங்க. 160 ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. சுக்கு கருப்பட்டி தான் நல்லா கேள்விப்பட்டிருக்கேன். மிளகு கருப்பட்டின்னு ஒன்று நான் இதுவரை கேள்விப்பட்டதில்ல. இது என்ன இருக்கு, சுக்குக்கு பதில் மிளகு போட்டு செஞ்சிருப்பாங்களாம். இதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இங்க பார்த்தீங்களா, அந்த காலத்து பனை ஓலையிலே அழகா முடங்கி வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்குல்ல? அப்புறம் அங்க பாருங்க, சிறுதானிய கஞ்சி மிக்ஸ். இது வந்து சுகருக்கு, வெயிட் லாஸ்க்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். முக்கியமா நிறைய பேருக்கு டாக்டர் சொல்லுவாங்களா, வெயிட் இதுக்கு மேல ஜாஸ்தி ஆகாதுங்க, சோறு திங்காதுங்க, வேற ஏதாவது சிறுதானிய வகை எடுத்துக்கோங்க, இதுல கஞ்சி கஞ்சி குடிக்கலாம், தோசை மாவு வாங்கிட்டு போய் தோசை சுட்டு சாப்பிடலாம், ஒரு நாள் நூடுல்ஸ் கிண்டி சாப்பிடலாம், அப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாப்பாடு செஞ்சு சாப்பிடலாம். கடல மிளகு, சுக்கு, பெருஞ்சீரகம், பார்லி அரிசி, ஜீரகம், வேற சப்ஜா சீட்ஸு, இது கைதா, இது வந்து நெல்லிக்காய் காய வச்சு வச்சிருக்காங்க பார்த்துக்கோங்க, ட்ரை ஆம்லா.
ட்ரையா நெல்லியில ட்ரையா வச்சிருக்காங்க. ஆமா.
அப்புறம் இது வந்து பாதாம் பிசின். பாதாம் பிசின் நம்ம வந்து ஜூஸ் கடையில ஜூஸ்ல போட்டு தான் குடிச்சிருக்கோம். இது வந்து முழுசாவே கிடைக்கும். இது வந்து உடம்பு சூட்டுக்கு அப்புறமா வெள்ளைப்படுதலுக்கெல்லாம் நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறமா நான் வந்து வாங்கணும்னு நினைச்ச ஒரு பொருள் இங்க இருக்கு, கண்டிப்பா நான் வாங்கிட்டு போவேன். கருஞ்சீரகம் வாங்கணும்னு நினைச்சிருந்தேன். நிறைய பேருக்கு கருஞ்சீரகம் எங்க கிடைக்கும்னு தெரியாது. கண்டிப்பா இந்த கடையில கிடைக்கும், வந்து வாங்கிக்கோங்க. கருப்பு கவனி அரிசி உடம்புக்கு ரொம்ப நல்லது நல்லதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து இந்த கடையில இருக்குது.
நம்மளுக்கு படி போ அதுபடி போ.
பேக்கெட்டாட்டு இருக்குது. அக்கா, இது ஒரு கிலோ எவ்வளோ?
220.
220 ரூபா. 220 ரூபாய் ஒரு கிலோ. பனிவரகு, கம்பு இதெல்லாம் முழுசு முழுசாவே இருக்கு. பேக்கெட் போட்டும் இருக்கு. அதாவது அவங்க கிட்ட முழுசா அந்த டப்பால நான் ஃப்ரெண்ட்ல காமிச்சேன்ல, அது மாதிரி இருக்கும். பேக்கெட் போட்டும் வச்சிருப்பாங்க. நமக்கு எது சௌகரியமோ அது வாங்கிக்கிடலாம். கண்டிப்பா அந்த கடைக்கு விசிட் பண்ணி பாருங்க. கடை வந்து கோட்டார்ல இருந்து செட்டிக்குளம் போற வழியில இடது பக்கத்துல கடை இருக்கு, வலது பக்கத்துல டி ஷேக்ஸ்ங்கிற கடை, ஜூஸ் கடை இருக்கு. கடையோட ஃபோன் நம்பர் டீடைல்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல தரேன். கண்டிப்பா வெளியூர்ல இருந்து பாக்குறவங்க யாராவது வேணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணி தருவாங்க. சரியா? அப்புறம் இந்த கடையில நம்ம லோக்கல் மக்களுக்கு டைரக்டா தான் வந்து வாங்கணும்னு கூட நீங்க கவலைப்பட வேண்டாம். மினிமம் 1000 ரூபாய்க்கு மேல நீங்க பொருள் ஏதாவது வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே ஹோம் டெலிவரி பண்ணுவாங்க. ஆனா டெலிவரி சார்ஜ் கண்டிப்பா கொடுக்கணும். ஏன்னா இப்போ பெட்ரோல் விற்க விலையில ஃப்ரீயாலாம் டெலிவரி பண்ண முடியாது. எங்கள்கிட்ட ப்ராடக்ட் எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல தான் இருக்குது. ரொம்பலாம் காசு ஜாஸ்தியாலாம் எதுவும் அவங்க போடலை பார்த்துக்கோங்க. அதனாலதான் லோக்கல்ல உள்ளவங்க தான் 1000 ரூபாய்க்கு மேல பொருள் வாங்குனீங்கன்னா கண்டிப்பா இங்கேயே டெலிவரி பண்ணுவாங்க. ஓகேவா? நவதானிய வகைகள்ல தோசை மாவு, அப்புறமா நூடுல்ஸ் இருக்கு. பாருங்க, பாஸ்தா, அப்புறமா சேமியா. எல்லாருக்கும் கஞ்சி மட்டுமே வச்சு குடிக்க பிடிக்காது. அதனால ஒரு நாள் கஞ்சி வைக்கலாம், ஒரு நாள் தோசை சுட்டு சாப்பிடலாம், ஒரு நாள் இட்லி வைக்கலாம், அப்புறமா ஒரு நாள் நூடுல்ஸ் மாதிரி கிண்டிக்கிடலாம், ஒரு நாள் சேமியா செய்யலாம், ஒரு நாள் பாஸ்தா செய்யலாம். அப்படி வெரைட்டி வெரைட்டியா செய்யலாம். சரியா? கண்டிப்பா அந்த கடைக்கு விசிட் பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.